ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். நம்ம வந்து கேபி ஸ்டெல்லா ஜோதிட வகுப்பு என்பது நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். அதாவது மே ஒன்னாம் தேதி இருந்து மே எட்டாம் தேதி ஒரு எட்டு நாள் வகுப்பு. ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணி நேரம் கிளாஸ். எனக்கு பேசிக்கே தெரியல சார் அப்படின்னு சொன்னாலும் அடிப்படையை நம்ம வந்து சொல்லிட்டு தான் ஒரு ஹையர் லெவல் வரைக்கும் நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து சொல்ல போறோம். அவர் அடிப்படை ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடத்துக்கும் கேபி ஜோதிடத்துக்கும் உள்ள வேறுபாடு, இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியோட அடுத்த பரிணாமமா ஏன் கேபி அஸ்ட்ராலஜி விளங்குது, எந்த அளவுக்கு துல்லியமா ஈஸியா பலன் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு, இது போன்ற பல முக்கியமான விஷயங்கள் என்பது இந்த வகுப்புல என்பது சொல்லிக் கொடுக்க போறோம். இதை நம்ம முடிக்கும் தருவாயில இந்த அளவுக்கு அந்த ஜோதிடத்தை உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். சார்ஜஸ் வந்து two thousand five hundred minimum தான் சார்ஜ் பண்றோம். எல்லாம் நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ்ல வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சார்ந்த நிறைய விஷயங்கள் என்பது நம்ம கிளாஸ்ல இருக்கும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஆட்டிசம் டிசார்டர் அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த பதிவை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது இது வந்து ஆட்டிசம் டிசார்டர் சம்பந்தப்பட்ட கேள்வியில பேஸ் பண்ணி நிறைய பேர் எனக்கு தொடர்பு கொண்டு பேசுவாங்க. ஒரு மாசத்துலயே நிறைய விஷயங்கள் ஒரு சயின்டிபிக்காவும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலங்கள்ல அதிகமா இந்த ஆட்டிசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளான குழந்தைகள் நிறைய பிறக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொதுவாகவே இந்த குழந்தைகளை வந்து அந்த வளர்க்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகமா சகிப்புத்தன்மை உள்ள நபர்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அவங்க பல விதமான மன உளைச்சல்களை மீறி தான் அந்த குழந்தை என்பது வளர்த்திருக்கிறாங்க அவங்களுடைய பிள்ளைகளை. ஆனா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவா சொல்லுவாங்க அவங்கள போய் வந்து அவங்க ஆஹ் பாவம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு இறைவன் ஒருத்தவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான ஆஹ் அந்த தகுதி இருந்தா மட்டும் தான் அந்த இறைவன் அவங்களால கொடுக்க முடியும். அதனால அது மாதிரிலாம் இப்ப யாரையும் எப்படியும் நம்ம சொல்லக்கூடாது. இந்த பதிவை போடுறதுக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி ரீதியாக எப்படிப்பட்ட காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இது போல ஸ்பெஷல் சைல்டுன்னு இவங்க சொல்லுவாங்க. அதாவது ஸ்பெஷல் சைல்டு எதுக்காக சொல்றாங்கன்னா, அவங்க அவங்களுக்கு அந்த பேச்சு த தன்மை, அவங்களுக்கு அந்த செயல்பாடு ஆக்டிவிட்டிஸ், இதெல்லாம் ஒரு சில குறைபாடுகள் என்பது இருக்கும். நம்மளை போல அவங்களுக்கு இருக்காது, நார்மல் மனுஷன் போல அவங்களுக்கு இருக்காது. அது நமக்கு புரியாது, நமக்கு அவ்வளவுதான் விஷயம். அதான் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம வந்து கூப்பிடுவாங்க அவங்கள. இப்ப இந்த ஆட்டிசம் சம்பந்தப்பட்ட டிசார்டர் வருவதற்கான முக்கியமான ஒரு விஷயங்களா பார்க்கக்கூடியது ரெண்டு கிரகம். அதாவது இந்த மூளையை குறிக்கக்கூடிய சூரியன், அதே போல ஆஹ் அதே சந்திரன், நம்ம மனதை குறிக்கக்கூடிய சந்திரன். இந்த ரெண்டு கிரகம் பாதிப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு இளமை காலங்கள்ல தசைகள் வரும்போது அவங்களுக்கு இது போல பிரச்சனை வரதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். என்னோட ப்ரெடிக்ஷன் நிறைய பேருக்கு அவங்களுடைய ஜாதகத்துல ஆஹ் லக்னத்துக்கு இப்ப சப்போஸ் கன்னியா லக்னமா இருக்கிறாங்க, லக்னத்துக்கு எட்டாம் பாவத்துல மேஷ ராசியில வந்து சந்திரன் போகுதுன்னு வச்சுங்க. சந்திரன் போது அவங்களுடைய ஜாதகத்துல கன்னியா லக்னத்துக்கு அதிபதி புதனும் வந்துருச்சு. அவர் தான் கம்யூனிகேஷனுக்கு உரிய ஒரு காரக கிரகம் என்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த நர்வஸ் சிஸ்டம் எல்லாமே புதன் தான் ஆளுமை செய்யக்கூடியது. நம்ம மூளையை சொல்லக்கூடியது சூரியன், சரிங்களா? அந்த மூளையிலிருந்து போகக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் எடுத்துட்டு போகக்கூடியது நரம்பு தான், அந்த நர்வஸ் சிஸ்டம் தான், எல்லாமே வந்து புதன் தான். இந்த ரெண்டு விஷயம் வந்து கட் பண்ணும்போது பாதிப்பு ஏற்படும் போது தான் இந்த ஆட்டிசம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் என்பது அரைஸ் ஆகுது. ஆனால் இந்த ரெண்டு கிரகத்தை வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். இப்ப இந்த விஷயத்துக்கு வந்துடலாம். அதாவது இப்ப கன்னியா லக்னத்துக்கு லக்னத்துல சந்திரன் போய் இப்ப லக்னாதிபதி புதனாக வந்து இந்த புதனும் வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு இல்ல ரெண்டு பன்னெண்டு காம்பினேஷன் இங்க லக்னத்தை ஸ்தம்பிச்சிடும் அந்த இடத்துல. இது போல கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னு வச்சுங்க, தசையும் அதே புதன் தசையும் சப்போஸ் இளமை காலத்துல வந்துருச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு அந்த குறைபாடு அப்படின்ற விஷயம் சில நேரம் சில டைம்ல வந்துடும். குறிப்பாக ஆஹ் நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசும்போது சொல்லுவாங்க, எனக்கு கேட்பாங்க, சார் ரெண்டு வயசு ஆகுது சார், குழந்தைக்கு வந்து அஞ்சு வயசு ஆகுது, இன்னும் பேச மாட்டுது, ஆஹ் எப்ப கொஞ்சம் பேச்சு சிறப்பா வரும். இன்னும் சில பேர் கேட்பாங்க, நாலு வயசு ஆகுது சார், பிஹேவியர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் வயலண்டா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதா, செக்கப் போய் பார்க்கலாம், இது போன்ற விஷயம் எல்லாம் கேட்பாங்க. இல்ல ஆல்ரெடி அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருப்பாங்க, அது வந்து எப்ப கொஞ்சம் நார்மல் ஆகும் அப்படின்ற விஷயம் கேட்பாங்க. நம்ம நிறைய ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்துருக்கோம். சில இளமை காலகட்டத்துல அந்த பேச்சு விஷயங்கள் இதெல்லாம் நல்ல நிறைய ப்ராப்ளம் இருந்து ஆட்டிசமே ஐடென்டிஃபை பண்ணி சொல்லி நம்ம கிட்ட கேட்க கன்சல்டேஷன் கேட்க வந்து நம்ம வந்து இல்ல சார், இல்ல மேடம் தசைகள் இதுவே போயிட்டு இருக்கு, இது போல பிரச்சனைகள் இருக்கு, இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பையன் நல்லபடியா பேசுவான் அப்படின்ற மாதிரிலாம் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்லபடியா பேசக்கூடிய குழந்தைகளும் இருக்கு. இது போன்ற நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த இயற்கை இந்த ஆட்டிசம் சார்ந்த விஷயம் கியூர் இல்லைன்னு சில சில பேர் சொன்னாலும் அது இயர்லியா ப்ரெடிக்ட் பண்ணி இந்த ப்ராப்பர் தெரப்பி கொடுக்கும்போது கியூர் ஆகக்கூடிய விஷயங்களும் இருக்கு. இதுவும் வந்து பிளானட்டரி பொசிஷன் தான். அவங்க ஜாதகத்துக்கான கொடுப்பனை இருக்கணும். சில நேரத்துல இந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்லா சில லக்னாதிபதி தான் நம்மளோட சிந்தனை திறனை குறிக்கக்கூடியது, நம்மளோட அறிவாற்றல், நம்மளோட யோசிக்கும் தன்மை எல்லாமே லக்னாதிபதி தான். இந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்க ஜாதகத்துல ஒன்னு ஐந்து ஒன்பது இல்ல ரெண்டு ஆறு பத்து மூன்று ஏழு பதினொன்னு, இந்த கேபி மெத்தட்ல இந்த காம்பினேஷன் சொல்றேன். இந்த கிளாஸஸ் ரொம்ப டீட்டெயிலா எப்படி இருக்கும் இந்த காம்பினேஷன்ஸ்லாம் எடுக்கிறதுன்றது தனியா நான் சொல்றேன். இதுமாரி இருந்துச்சுன்னா சிறப்பு, எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. ஆனா இந்த இந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்து ஏதோ ஒரு தசை இல்லாம காலகட்டத்துல வரும். அந்த தசை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இப்போ வந்து சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுங்க, இல்ல வந்து புதன் தசை நடக்குது, கேது நட்சத்திரத்துல என்பது இருக்கு, கனெக்டிவிட்டி ரெண்டு பன்னெண்டு, லக்னம் இங்க நடுவுல மாட்டிக்கிச்சா ஒண்ணு மாட்டிக்கிச்சா அந்த இடத்துல லக்னம் தான் நம்ம சிந்திக்கும் திறன். அப்ப இந்த கேது தசை அந்த கர்ப்பசல் நீங்கி ஒரு அஞ்சு வருஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு வயசு வரைக்கும் அந்த பேச்சு குறைபாடு, அந்த சிங்கு சிந்திக்கும் திறன் குறைபாடு, இது போல விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா அந்த புதன் தசை முடிஞ்சு அடுத்த வரக்கூடிய கேது தசை அவங்களுக்கு நல்ல ஒன்னு ஐந்து ஒன்பது இல்ல ரெண்டு ஆறு பத்து கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அந்த சிந்திக்கும் திறன் என்பது மேம்படும். அதன் ரீதியா எல்லாமே நார்மல் பர்சனா கொண்டு வரக்கூடிய சூழல்களும் இருக்கு. இதையும் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லாமே அந்த தசை மாறுதலுக்கேற்ப இந்த விஷயங்கள்லாம் எடுத்து நம்ம வந்து செயல்படும்.
இப்ப அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்ப முக்கியமான விஷயம் சூரியனை பார்க்கணும். சூரியன், சந்திரன், புதன் இந்த கிரகங்கள்லாம் ஆஹ் கெட்டு இருந்துச்சுன்னா இது போல குறைபாடுகள் வருவதுக்கு. கெட்டு இருக்குதுன்னா ஆறு எட்டு பன்னெண்டு. ஏன் ஆறு எட்டு பன்னெண்டுன்னா ஆறாம் பாவம் நோய் ஸ்தானம், எட்டாம் பாவம் என்பது அந்த நோய் வந்து தீரா நோயாக போகக்கூடியது, பன்னிரெண்டாம் பாவம் என்பதும் ஹாஸ்பிட்டலைசேஷன், மருந்து மாத்திரைகள். அதனால அந்த ஆறு எட்டு பன்னெண்டு நோய் ஸ்தானன்ற மாதிரி சொல்றோம். இந்த ஆட்டிசம் டிசார்டர் வந்து வருவதற்கு முக்கிய காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது nature by nature plus nurture, இதுதான் ஆட்டிசம் டிசார்டர் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. நேச்சர்னா நம்மளோட ஜீன்ஸ், நம்மளோட ஜீன்ஸ் மூலமா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெற்றோர்களை நான் கேட்டிருக்கிறேன். என்னுடைய தாத்தாக்கு இது போல இருந்திருக்கு சார், இப்ப அதுக்கப்புறம் யாருக்குமே இல்லை, அதுக்கப்புறம் என் பையனுக்கு போல வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த ஜீன் மூலமாக டிரான்ஸ்ஃபர் ஆகிறத நான் வந்து பார்த்துருக்கிறேன். அதுக்கான முக்கியமான காரணம், சில பேர் அந்த குழந்தையோட ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பதாம் பாவம் என்பது பித்ருஸ்தானம் என்று சொல்லுவாங்க ஒன்பதாம் பாவத்தை. இந்த ஐந்து ரெண்டு பாவங்களும் கெட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ரெண்டு பாவத்துடைய சப்ளாடாக வரக்கூடிய உபநட்சத்திரமாக வரக்கூடிய கிரகம் நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமா ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஜீன் மூலமாக முன்பு யாருக்கா இருந்திருக்கலாம். அதாவது ஐந்து ஒன்பது வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி, ஏதாவது புதன், சூரியன், சந்திரன் இது போன்ற கனெக்ஷன்ஸ் ஏதாவது அந்த சம்மந்தப்பட்டுருச்சுன்னா இது போல ஆட்டிசம் டிசார்டர் அந்த குழந்தைகளுக்கு ஜீன் மூலமாக அதன் ரிலேட்டடா வருவதற்கான அமைப்பு என்பது வந்துடும். சில பேருக்கு ஜீன் மூலமா டிரான்ஸ்ஃபர் ஆகாது. யார் சில பேர் சொல்லுவாங்க எங்களுடைய முன்னோர்களுக்கு யாருமே கிடையாது சார், நான் எப்படிதான் வந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் நர்ச்சர்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. நர்ச்சர்னா இந்த இடத்துல அதாவது என்விரான்மெண்டல் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. இதுக்குதான் நான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது தசா பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். அவங்களுக்கு மேரேஜ் எந்த தசையில பண்றாங்களோ அந்த தசை நல்லா சிறப்பா இருக்குதா, ஆறு எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் இல்லாம இருக்குதா அப்படின்ற பார்த்துட்டு அந்த பொருத்தத்தை வந்து மேட்ச் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இப்ப ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி கொண்ட தசை நடக்குதுன்னு வச்சுங்க, அவங்களுக்கான சூழல்களே சிறப்பா இருக்காது. ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி கொண்ட தசை நடக்குதுன்னா அந்த டைம் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் சதா சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், நோய் நொடிகள், ஏதோ ஒரு விஷயங்கள் கொடுத்துக்கினே இருக்கும். அப்ப அந்த டைம்ல வந்து கரு உருவாகும் போது அந்த கரு மூலமாக வரக்கூடிய குழந்தை என்பது இது போல ப்ராப்ளத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. அதனால நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட நாலு நேரம் குறிப்பாங்க. காரணம் அந்த இணையக்கூடிய தன்மை அந்த நாள் அந்த நேரம் என்பது நல்லா சிறப்பு அஸ்பீஷியஸா இருக்கணும், சுபத்துவமா இருக்கணும்ன்றதுக்காக சாந்தி முகூர்த்தம் குறிப்பாங்க. இது போல பிரச்சனை வரக்கூடாதுன்றதுனால. அப்ப அந்த தசா பொருத்தம், இந்த என்விரான்மெண்டல் அவங்க வந்து வாழக்கூடிய அந்த காலகட்டம் எப்படி ஃபீல் பண்றாங்க, அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், ப்ரெஷரு, அது போன்ற ரிலேட்டடா அந்த டைம்ல அவங்க வைக்கக்கூடிய தாம்பத்தியம் எல்லாமே அந்த தாம்பத்தியத்தை இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா விளைவுகளை ஏற்படுத்துது. அதான் நர்ச்சர். அப்ப இந்த ரெண்டு விஷயத்தின் காரணமாகவும் அவங்களுக்கு ப்ராப்ளம் என்பது ஏற்படுத்துது. அது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட தசைகள் நடக்கும்போது அவங்க மேரேஜ் பண்ணும்போது கவனமா நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா இப்ப ராகு தசை, ஏன்னா இதை வந்து மலட்டு கிரகங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது இது போல இப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் சனி ராகு கேது ஏதாவது ரெண்டு பேருக்குமே இந்த மூணுத்துக்குள்ள ஏதாவது ஒரு தசா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இது வந்து மலட்டு கிரகங்கள்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. குறிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி இல்லாம இருக்கணும். இல்ல ரெண்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி இல்லாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இணைக்கலாம். முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். குறிப்பாக புதன் புதன், சூரியன், சந்திரன் இது போன்ற தசைகள் இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். குறிப்பாக நோய் நொடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி இல்லாத ஒரு அமைப்புகள் இருக்குதான்றதை நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஆஹ் அதிகமான இந்த பாதிப்புகள் யாருக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப நான் வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா சொல்லியிருந்தேன். ஒரு கனெக்ஷன் நான் சொல்றேன் பாருங்க. லக்ன பாவம், மூணாம் பாவம், அஞ்சாம் பாவம், நம்மளோட சிந்தனை திறன், நம்மளோட மனம் மனம் சம்பந்தப்பட்டது, நம்மளோட ஆழ் மனம் சம்பந்தப்பட்டது. இந்த மூணு பாவங்களோட சப்ளாடாக எந்த கிரகம், குறிப்பாக இந்த மூன்று பாவங்களோட சப்ளாடு புதனாகவோ இல்ல சூரியன், சந்திரன், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இது போல பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு காரண கிரகமா இருக்கு. வந்து ஏதோ ஒரு காம்பினேஷன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி வந்து இந்த கிரகத்தோடைய தசையோ, புதன் தசையோ இல்ல வந்து சூரிய தசையோ இல்ல சந்திர தசை இளமை காலகட்டத்துல வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஆஹ் இளமையாவே பிரச்சனை வரக்கூடிய, சின்ன வயசுல அது போல பிரச்சனை என்பது வந்துடும். பேச்சு குறைபாடு, செயல்படக்கூடிய தன்மை தன்மைகள் குறைபாடு. ஆனா இதுவே இந்த புதன் தசை முடிஞ்சு கேது தசை வந்து ஐந்து வயசு ஐந்து வயசுக்கு பிறகு கேது தசை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும் பட்சத்துல ரெண்டு ஆறு பத்து ஒன்னு ஐந்து ஒன்பது மூணு ஏழு பதினொன்னு வந்துருச்சுன்னா நிச்சயமா அது வந்து வெளில வரக்கூடிய இயர்லியா ஐடென்டிஃபை பண்ணி அந்த ப்ராப்பர் தெரப்பி கொடுக்கும்போது வெளில வரக்கூடிய சுச்சுவேஷனும் இருக்கு. இது எல்லாமே ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். இது போல மெடிக்கல் அஸ்ட்ராலஜி நிறைய விஷயங்கள் நம்ம கிளாஸஸ் சொல்லுவோம். அதனால எல்லாமே ஜாயின் பண்ணீங்க. தொடர்ந்து பதிவு முடிச்சு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.